வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு நானூற்றி நாற்பது மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் முதல் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி ஐந்து ரூபாய் ஆறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ நூற்றி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ தரத்திற்கேற்ப அதிகபட்சம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.